ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒரு தரிசனம் ஷீரடியில் புயல் மழையில் நம்ம சாயோட தரிசனத்தை பார்க்க போகிறீங்க. என் கூட சேர்ந்து நீங்களும் பார்க்க போகிறீங்க. கொடையில் தான் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன், கொடை பிடிச்சிக்கிட்டு தான் நின்றுக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு மழை வந்து வேகமாக பெஞ்சிக்கிட்டு இருக்குது, காற்று மழையுமா இருக்குது. நான் சவுண்டெல்லாம் பேக்ரவுண்ட் சவுண்டெல்லாம் வந்து ரொம்ப கம்மி பண்ணி வச்சுருக்கேன். சவுண்டை மட்டும் எடுத்து விட்டேன்னா பேசுகிறதே கேட்காது. அந்த அளவுக்கு வேகமாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ரொம்ப புயல் மழைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு மழை. இடியும் மழையுமா அப்படி ஒரு மழை பெஞ்சிட்ருக்கு. கோபுர தரிசனம் பாருங்கள், மலையோடு மலையாக எவ்வளோ அழகாக இருக்குது. வீடியோ எடுக்கவே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அங்கே பாருங்கள் எப்படி காற்றடிக்குதுன்னு, கொடையெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும் போல். பொதுவாக ஷீரடியில் சனி ஞாயிறு ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். வியாழக்கிழமையை காட்டிலும் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். சனிக்கிழமை வேறு நிறைய பக்தர்கள் வந்திருந்தாங்க. ஆனால் மழை பெய்யவும் எல்லாம் அங்கங்கே ஒதுங்கி நின்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சரியாக அஞ்சு நாள் தான் இருக்குது பாபாவோட மகா சமாதி நாள் விஜயதசமிக்கு. ஷீரடியே விழா கோலமாக இருக்கும். கால் வைக்கிறதுக்கு கூட இடம் இருக்காது, அவ்வளவு கூட்டமாக இருக்கும். ஷீரடியை சுற்றிலும் அலங்கார வேலையெல்லாம் இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க. சாவடி பக்கத்துலலாம் கூட இப்போ கொஞ்சம் லைட்டிங்லாம் கூட போட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளில், இன்னும் ஒரு நாளைக்கு நாளான்னைக்கெலாம் பார்த்தோம்னா இங்கெல்லாம் ரொம்ப டெக்கரேஷன் அதிகமாக இருக்கும். இந்த இங்கே பாருங்கள், லைட்லாம் தெரியுது பாருங்கள். சாவடி கிட்ட தான் நின்றுக்கிட்டு இருக்கேன். லைட்டிங்லாம் இன்றைக்கி தான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு இன்னும் சூப்பராக இருக்கும். மழைக்கு அதுமா அந்த சாவடி கிட்ட பந்தல் மாதிரி போட்டிருக்காங்க. அதனால் மக்கள் எல்லாரும் கொஞ்சம் இங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட நின்னோம். இப்போ நம்ம சாவடிக்கு போக போகிறோம். நான் சாவடின்னு சொல்லிட்டேன். இப்போ நம்ம நீங்கள் பார்த்தது வந்து ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்தில். இப்போ தான் நம்ம சாவடிக்கு போகிறோம். எப்படி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்களேன். அப்படியே ஊற்றுது மழை, வந்து பெய்யல ஊற்றுது. சரியான மழை, எங்கே பார்த்தாலும் மழை. ஆனால் எப்போதுமே இந்த நாய்க்குட்டிங்க மட்டும் மழை பெஞ்சா எங்கே இருக்குன்னே தெரியாது. பாவம் எங்கேயாவது போய் ஓடி ஒளிஞ்சுக்குங்க. அதுங்களை நினச்சா தான் கவலையாக இருக்குது. எங்கே போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குங்கன்னு தெரியல பாவம். அப்புறம் கொஞ்சம் இந்த நடக்க முடியாதவங்களாம் இருப்பாங்கள்ல, நடக்க முடியாமல் யாசகம் வாங்குறவங்க, அவங்களாம் கூட ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அங்கே இங்கேன்னு கொஞ்சம் ஒதுங்கி போய் தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. கை கால் முடியாதவங்க, நடக்க முடியாதவங்க, அவங்கள பார்த்தாலும் ரொம்ப பாவமாக இருக்குது மழை பெய்யும் போது. சாயை பாருங்கள், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். மழையோட தரிசனம், நம்ம சாயோட தரிசனம். துவாரகா மைக்கு முன்னாடி மழை பிச்சு ஊற்றிக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். கொடை பிடிச்சிருக்கேன்னு தான் பேர், ஆனால் ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். ஃபோன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கேமராலலாம் வந்து அந்த லென்ஸ்லலாம் வந்து தண்ணி வந்து பட்டிருக்கு. அதனால தான் உங்களுக்கு வீடியோ கூட சரியாக தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் தூரமாக நின்று துவாரகாமாய் கோபுரம் இதெல்லாம் காமிக்கிறேன், எப்படி தெரியுதுன்னு பாருங்களேன். இங்கே பாருங்கள் எப்படி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னு. சரியான காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு, சரியான காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு. பேக்ரவுண்ட் வா சவுண்டை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுருக்கேன், இல்லைனா நான் பேசுகிறதே கேட்காது உங்களுக்கு. அந்த அளவுக்கு காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு குட்டி பையன் ஓடுறான் மழையில். சந்தோஷமாக அந்த பசங்க தான் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க.
ம், கூப்பிட்றான் அந்த பையன் அந்த பையனை, டேய் வாடா அப்படிங்கிறான். <laughs> தெரியுதா உங்களுக்கு? ஒரு குட்டி பையன் நின்றுட்டு இருக்கான் பாருங்க. துவாரகாமாயி முன்னாடி இந்த டைமில் இன்னும் ஆரத்தி ஆரம்பிக்க போகிறாங்க. இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்க டைம் வந்து சாயங்காலம் ஆறு மணி தான். ஏழு எட்டு மணி ஆன மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஆறு மணிக்கே வந்து இவ்வளோ இருட்டாயிருச்சு. இப்போ ஆரத்தி ஆரம்பிக்க போகிறாங்க. இந்த டைம்லலாம் ஆரத்தி ஆரம்பிக்கும் போது அவ்வளோ கூட்டம் இருக்கும் துவாரகாமாய்க்கு முன்னாடி. ஆனால் துவாரகாமாயிலையும் சரி, துவாரகாமாய்க்குள்ளே இருக்காங்க. துவாரகாமாயிலேருந்து வெளியே வரத்துக்கே கொடை பிடிச்சிட்டு தான் வராங்க. ஏன்னா அந்தளவுக்கு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. துவாரகாமாய்க்குள்ளேயும் ஆளுங்க கம்மியாக தான் இருக்காங்க, வெளியவும் ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. எல்லாம் ரூமுக்கு போய் எல்லாம் செட்டில் ஆகிட்டாங்க போல், பாவம். இங்கே சாவடி பக்கத்தில் மட்டும் கொஞ்சம் பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அங்கே கொஞ்சம் பந்தல் போட்டிருக்கிறதுனால ஏதோ கொஞ்சம் ஒதுங்குறதுக்கு இடம் கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு அப்பா ஒரு குழந்தைய தூக்கிட்டு போயிட்டுருக்காரு. ஆனால் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஷீரடி இந்த கோவிலை சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையும் ட்ரைனேஜ் வந்து அவ்வளோ அழகாக வந்து போட்டிருக்காங்க. தண்ணி எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி உடனே ட்ரைன் ஆயிரும். அந்த அளவுக்கு அந்த அந்த பாதாள சாக்கடையெல்லாம் சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து போட்டிருக்காங்க. தண்ணி உடனே வந்து ட்ரைன் ஆயிரும். தண்ணி தேங்கவே தேங்காது எங்கேயுமே வந்து. சீரடி கோவிலை சுற்றி எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி தண்ணி வந்து தேங்கவே தேங்காது இங்கே மட்டும். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக அதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதே மாதிரி துப்புரவு தொழிலாளர்களும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து ஒர்க் பண்ணுறாங்க. எல்லாம் ப்ரைவேட்டில் தான் கொடுத்துருக்காங்க போல், கான்ட்ராக்ட் பேசிஸில். அதனால் நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. அதே மாதிரி சுற்றிலும் இந்த பூச்சி மருந்து அடிக்கிறது, கொசு மருந்து அடிக்கிறது, இதெல்லாம் ரெகுலராக தினைக்கும் இந்த பராமரிப்பெல்லாம் டெய்லி நடந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா இவ்வளோ மக்கள் வர்றதுக்கு ஏதாவது தொத்து வியாதி அந்த மாதிரி ஏதாவது பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. அதனால் வந்து அவ்வளோ சுத்தமாக எல்லா இடத்தையும் வச்சுக்கிறாங்க. அதுக்கு மேலே நம்ம பாபாவோட பாதுகாப்பு இருக்குது. இதெல்லாம் இல்லைனாலுமே அவர் பார்த்துக்குவார். சாய் அப்பையிலேருந்து இருக்கும்போதுலேருந்து எவ்வளவோ திருவிழாவெலாம் நடந்திருக்கு. எந்த ஒரு தொத்து வியாதி அது இதுன்னு எதுவுமே வந்தது இல்லை. கொரோனா டைமில் கூட ஷீரடியில் சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு பாதிப்பும் நம்ம வந்து பேப்பரில் கூட நம்ம படித்தது கூட கிடையாது. அந்த அளவுக்கு தான் ஷீரடி வந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த பாதுகாப்பாக இருக்குது. இப்போ நான் வந்து வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்களேன். இந்த மாதிரிலாம் வந்து வேறு ஊரில், நார்த் இந்தியாவில் வேறு எங்கேயும் நான் போய் இந்த மாதிரி கேமராலாம் வச்சுட்டு நின்று நின்று வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்க முடியாது. வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே எவனாவது ஃபோனை எடுத்துகிட்டு ஓடிடுவாங்க. அந்த மாதிரியான ஊர்லாம் நிறைய இருக்குது. ஆனால் இங்கே ஷீரடிலாம் அவ்வளோ பாதுகாப்பான ஊர். ஆனால் இருந்தாலும் நம்மளும் கொஞ்சம் பாதுகாப்போடு தான் இருக்கணும். அதுக்காகன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப அலட்சியமாக இருக்கக்கூடாது. ஆனால் வந்து மற்ற ஊரை கம்பேர் பண்ணும்போது ஷீரடி கொஞ்சம் பாதுகாப்பான ஊர் தான். ஆனால் பேசிக்காக நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய விஷயத்தில் நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். அது வந்து எல்லா இடத்துலையுமே நல்லது கெட்டது எல்லாமே இருக்க தான் செய்யும். அந்த வகையில் நம்ம நம்மளை பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதை நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு நடந்துக்கணும். ஆனால் வந்து கொஞ்சம் பயப்படாமல் நிற்கலாம். இப்போ காசிலலாம் போனோம் அப்படின்னா கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம நின்றுக்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா லேடிஸ் கழுத்தில் இருக்க தாலி செயினை கூட பறிச்சுட்டு ஓடிடுவாங்க. காசிலலாம் வந்து நான் கண்ணுக்கு எதிரில் வந்து பார்த்துருக்கேன். தாலி செயினை கூட வந்து அறுத்துட்டு ஓடிடுவாங்க. கையில் இருக்க மொபைலை கூட பிடுங்கிட்டு ஓடிடுவாங்க. சின்ன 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 பசங்களாக இருப்பாங்க. அவங்களெல்லாம் துரத்தி நம்ம பிடிக்க கூட முடியாது. அந்த கூட்டத்தில் எங்கே போகிறாங்க, எங்கே போய் மறையிறாங்க, சந்து பந்துமாக இருக்கும், எங்கே போகிறாங்கன்னே தெரியாது. ஆனால் அந்த வகையில் வந்து ஷீரடி வந்து பாதுகாப்பு தான்.
அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது. காசியை கம்பேர் பண்ணும்போது ஷீரடி வந்து நூறு மடங்கு எவ்வளோ பரவாயில்ல. யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம், என்னடா காசியை பற்றி இப்படி சொல்கிறேன்னு. ஆனால் அங்கே அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது கண்ணுக்கு முன்னாடி. நான் ஒவ்வொரு வாட்டி பார்க்கும் போகும்போது நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். ஒவ்வொரு வாட்டியும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து முறை நான் போயிட்டு வந்துட்டேன். ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி ஏதாவது திருட்டு வேலைகள் கண்ணுக்கு முன்னாடியே நடக்குது. மொபைலை பிடுங்கிட்டு ஓடுறது, அப்புறம் வந்து பெண்களோட கழுத்தில் இருக்க செயின், தாலி சங்கிலி முதற்கொண்டு பிடுங்கிட்டு ஓடிடுறாங்க பசங்க. எல்லாம் சின்ன சின்ன பசங்களாக இருக்காங்க. சரி விடுங்க, நல்ல விஷயத்தை பேசுவோம், நமக்கு எதுக்கு தேவையில்லாத பேச்சு. நம்ம சாயை பாருங்கள், துவாரகமாயிடு எப்படி இருக்காருன்னு. உள்ளுக்குள்ள ஒரு சின்ன பாப்பா சாமி கும்பிட்டுட்டு வெளியே வருது. நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். மழையோடு சாய் தரிசனம் கண்கொள்ளா காட்சியாக இருக்குல்ல. நல்லா ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன் நான். அப்புறம் நேற்றைய பதிவு எப்படி இருந்துச்சு? சாய் எழுதிய கடிதம் நிறைய பேர் இதே மாதிரி பதிவு போட சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. சீக்கிரமே சாய் எழுதிய கடிதம் உங்களை தேடி வரும். நிறைய பதிவுகள் சாய் உங்களுக்கு தினமும் ஒரு லெட்டர் போட போகிறாரு. இனிமேட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு லெட்டர் உங்களுக்காக வரப்போகுது. கூடிய சீக்கிரமே ஆரம்பிக்க போகிறோம். ஷீரடியிலிருந்து சாய் உங்கள் எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு லெட்டர் எழுதி அனுப்ப போகிறாரு. இதெல்லாம் நடக்க போகுது பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம சாய் கொண்டுட்டு வர போகிறாரு. ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. கூடிய சீக்கிரமே நம்மளோட பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறி நம்ம சாய்க்கு நன்றி சொல்ல போகிறோம். இது நிச்சயமாக நடக்கும். அடுத்த இரண்டு நிமிடங்கள் உங்களுக்காக நீங்கள் சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டு சாய்கிட்ட பிரார்த்தனை செய்வதற்காக இந்த நேரத்தை நான் உங்களுக்காக கொடுக்குறேன். சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள், எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். தொடர்ந்து மழையோடு கூடிய சாய் தரிசனம் உங்களுக்காக. அடுத்த இரண்டு நிமிடங்கள் சாய்கிட்ட என்ன கேட்கணுமோ அதை கேளுங்க. உரிமையோடு கேளுங்க, நம்பிக்கையோடு கேளுங்க. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் கேளுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.